ஹாய் சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கிற நம்ம செல்வ மகளுக்கு தங்க தங்கத்தை எப்படியெல்லாம் சேமித்து வைக்கலான்றதுக்கான வீடியோ தான் இது. ஸோ குழந்தைங்க இருக்குது அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆட்டோமேட்டிக்காக தங்கத்து மேலே ஈடுபாடு இல்லாதவங்க கூட எப்படியாவது ஒரு கோல்டு குறைஞ்சபட்சம் வந்து நம்ம சேமித்து வச்சிடணும் நம்ம பிள்ளைங்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணம் வந்து இயல்பாகவே வந்து நம்மளுக்கு வந்துடும்.
பெண் குழந்தைங்க
அது மாதிரி பார்த்திங்கன்னா
தங்கம் விலை கிடுகிடுகிடுன்னு ஏறிக்கிட்டே இருக்குது. இருந்தாலும் தங்கத்தோட மு சேமிப்பு எவ்வளோ முக்கியன்றதை நான் பல வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ நம்மளுக்கு எமர்ஜென்சி அப்படின்ற சுச்சுவேஷன் வரும்போது அண்ணன் தம்பி உதவுறாங்களோ இல்லையோ, கண்டிப்பாக நம்ம கிட்ட நம்ம சேர்த்து வச்சுருக்க தங்கம் கண்டிப்பாக உதவி செய்யும். ஸோ அதனால உங்களுக்கே இப்போ தெரிஞ்சிருக்கும் போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் தங்கம் விலை எவ்வளோ ஏறி இருக்குன்னு. அப்போ நம்ம நீங்கள் அந்த டைம்லேருந்து சேமிக்கிறவங்களா இருந்தால் அந்த டைமில் வாங்கினதுக்கும் இன்றைக்கி வாங்கிறதுக்கும் இன்கேஸ் உங்களுக்கு அது செலவாக இருந்தால் கூட கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதோட லாபம் வந்து எவ்வளோ ஆயிருக்கு அப்படின்றது உங்களுக்கே கண்கூடாக தெரியும். ஸோ அதனால் இப்போ உங்கள் குழந்தைங்க பிறந்திருக்கு அப்படின்றது நான் ஒரு காரணமாக சொல்கிறேன். இப் இந்த காரணத்துக்காக தான் சேர்க்கணும் அப்படின்லாம் நம்ம இல்லை, எல்லார்ட்டையுமே தங்கம் சேமிக்கிறதுக்கு இருக்கணும், பையன் வச்சுருந்தாலும் சரி. இது என்னோட பொதுவான கருத்து. ஸோ உங்கள் வீட்டில் செல்ல மகள் யாராவது இருந்தாங்க அப்படின்னா இப் இப்போ தான் பிறந்திருக்காங்க, இல்லை வீட்டில் இருக்க பெண் குழந்தைங்களுக்கு நம்ம வந்து தங்கம் சேமிக்கணும் அப்படின்னு ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த குழந்தை வந்து பிறக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம். அப்போ ஸ்டார்ட் பண்ணலனா கூட பரவாயில்ல, குழந்தை பிறந்த உடனே வந்து நீங்கள் வந்து ஸ்டா சேமிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. குழந்தை வந்து பிறந்த உடனே சே சேமிக்கிறது அப்படின்னா அந்த குழந்தைய பார்க்க வர்றவங்களே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன நகைகள் வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ அது வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே உங்கள்
ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் உங்கள் குழந்தைக்கு நீங்கள் தங்கம் சேமிக்கணுன்றதை அறிவுறுத்துகிற மாதிரியே எல்லாரும் வந்து பிறந்த குழந்தைக்கு நகை செஞ்சுட்டு போவாங்க.
ஸோ நீங்கள் அதை அப்படியே கண்டினியூ பண்ண போகிறீங்க. ஸோ இந்த மாதிரி பழைய நகையை வந்து உங்ககிட்டயே இருக்கும். பழைய நகையை சில பேர் வந்து அந்த பழைய நகையை போட்டு போட்டு புதுசு எடுப்பாங்க. அந்த மாதிரி பழைய நகையை வச்சுருக்கிறவங்க தயவுசெய்து வந்து அடிக்கடி இந்த மாதிரி போட்டுட்டு புதுசு எடுக்காதீங்க. ஸோ அதுலேயே உங்களுக்கு நிறைய லாஸ் ஆகும். ஸோ பழைய நகை இந்த இல்லைனா உங்கள் குழந்தைக்கு இந்த மாதிரி பிறக்கும்போது கிஃப்டாக கொடுத்தது, உங்களுக்கு கிஃப்டாக வந்த நகை, இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து நீங்கள் மாற்றாமல் அப்படியே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை அதில் வந்து ஏதாவது டிஃபெக்ட் இருந்தால் கூட நீங்கள் வந்து கடையில் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா நூறுரூபாக்குள்ளேயே மில்லி கிராமில் வந்து பற்ற வச்சு தருவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் எங்கேயாவது வெளியே போக வர அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரெகுலர் யூஸுக்கு பற்ற வச்ச நகையை யூஸ் பண்ண முடியலனாலும் வெளியில் போக வர யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா எமர்ஜென்சி தேவையாக இருக்கும்போது இந்த மாதிரி குட்டி நகை, சின்ன சின்ன நகை நகைகளை பேங்க்கில் வந்து அடகு வச்சு அந்த மா அந்த மாதிரி பணம் வாங்கி அது நீங்கள் செலவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அந்த நகையை பழைய நகையை ரொட்டேஷனில் விட்டு அந்த நகையை அந்த பணத்தை வச்சு புது நகை வாங்குறது, இந்த மாதிரி சில பல தே தேவைகளுக்கு வந்து அந்த நகையை பயன்படுத்திக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து சீட்டு ஒன்று நீங்கள் ஒன்று கண்டிப்பாக ஆரம்பிச்சிடணும். யார் எந்த கடை அந்த மாதிரி பெஸ்ட்டாக இருக்க கடை அந்த மாதிரியெல்லாம் நான் வந்து சொல்லலை. எந்த இடத்துல குவாலிட்டி நல்லா இருக்குது, அங்கே வந்து இருக்கிற ஸ்கீம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அதை நீங்கள் ஆரம்பிக்கலாம். நிறைய கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா குழுக்கள் வந்து ஒரு சீட்டு நடத்துவாங்க. ஈவன் ஸ்ரீகுமரன்லேயே குலுக்கல் சீட்டு இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து இப்போது எனக்கு தெரியல இருக்குது. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா மினிமம் நூறு பேர் இரநூறு பேர் சேர்ந்தாதான் அந்த குழுக்கள் நாங்கள் ஆரம்பிப்போம் அந்த மாதிரியெல்லாம் சொல்லியிருந்தாங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஸ்ரீகுமரன் வந்து ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாகவே அந்த குழுக்கள் நடந்துட்டு இருந்தது. இப்போ வந்து சென்னை தனியாக அந்த மாதிரி ஜோன் ஜோனாக பிரிச்சுட்டாங்க. ஸோ அதனால் மேபி இந்த குழுக்களில் உங்களுக்கு விழுறதுக்கு வாய்ப்பு அதிகம். இந்த மாதிரி இல்லாமல் ஊர் சைடும் உங்களுக்கு வந்து குலுக்கல் சீட்டு நடத்துவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் இல்லைனாலும் மினிமம் வந்து ஒரு ஐம்பதுலேருந்து நூறு பேருக்குள்ளே தான் இருப்பாங்க. அந்த மாதிரி நகைக்கடைகளில் நீங்கள் சேர்ந்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு பத்து தடவை நீங்கள் சீட்டு கட்டுறீங்கன்னா அதில் ஒரு தடவையாவது உங்களுக்கு கண்டிப்பாக விழும். ஆனால் நீங்கள் குலுக்கல் டைமில் வந்து அந்த டைம் வந்து நேரில் போனால் மட்டும்தான் உங்கள் பேரை வந்து இன்க்ளூட் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி குட்டி குட்டி கடையெல்லாம். ஸோ இந்த மாதிரி கடைகள்லாம் நீங்கள் வந்து அதிகமாக வந்து விசாரித்து அங்கே எங்கே நல்லா நகை குவாலிட்டியாக இருக்கோ அங்கே நீங்கள் வந்து சேர்ந்து பயன்பெறலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸோ க நகைச்சீட்டை வந்து என்னால் கட்ட முடியாது, மாதம் மாதம் எனக்கு வந்துட்டு கரெக்டாக ஒரு அமௌண்ட்டை வந்து என்னால் சேமிக்க முடியாது அப்படின்றவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பெரிய நல்ல நாள், பிற பிறந்த நாள், உங்கள் குழந்தையோட பிறந்த நாள், இல்லை உங்களுடைய ஒரு நா நல்ல நாள், வீட்டில் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன், அந்த மாதிரி தேவைக்காவது நீங்கள் கண்டிப்பாக ஏதாவது பொருள், அதாவது என்ன நினைப்பீங்க, பிளான் பண்ணுவீங்க, நல்லா கெ கிஃப்ட் வாங்கணும், ட்ரெஸ் வாங்கணும், கேக் வாங்கணும், அங்கே போகணும், வெளியே போகணும், இந்த மாதிரி நினைப்பீங்க. அதுக்கு ஒரு அமௌண்ட் கண்டிப்பாக எடுத்து வைப்பீங்க இல்லையா? அந்த அமௌண்ட்டை எடுத்து வைக்கலனாலும் அதுக்காக சேமிச்சாவது வைப்பீங்க இல்லையா? அந்த அமௌண்ட்டை நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து அதை அதில் நகை வாங்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கே ஒரு வந்து நாளடைவில் அதோட முக்கியத்துவம் தெரிஞ்சு நீங்கள் வந்து அந்த செலவுகள்லாம் டோட்டலாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் இதில் வந்து இன்வ குழந்தைங்க இன் முதலீடு பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ அந்த மாதிரி ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி மாதம் மாதம் எனக்கு வந்து ஃபிக்ஸ்டான அமௌண்ட் இல்லை, ஒரு சில மாதம் இருக்கும், ஒரு சில மாதம் இருக்காது. ஆனால் வந்து எனக்கு வந்து ரொம்பலாம் காசு இருக்காது, நூறு இரநூறு அந்த மாதிரி கூட தான் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட டிஜிகோல்டு ஆப்பில் தங்கமயில் இருக்குது. தங்கமயில்னு இல்லை, ஜோஸ் ஆலுக்காஸில் இருக்குது, ஜோய் ஆலுக்காஸ் இருக்குது, இந்த மாதிரி ஜோய் ஆலுக்காஸ் அந்த மாதிரி எல்லாம் டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டு தான் இருக்குது. ஜோஸ் ஆலுக்காஸ்லேயும் இந்த மாதிரி வாங்கிக்கலாம். டிஜி ஆப், டிஜிகோல்டு ஆப் இருக்குது. இந்த ஆப்பில் நீங்கள் வந்து ப நூறுரூபா, ஐம்பது ரூபா, இரநூறுபாய்க்கு கூட நீங்கள் தங்கம் வாங்கலாம். அந்த தங்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து காயினாக வாங்கிக்கோங்க. ஏன்னா அவங்க இந்த மாதிரி ஸ்கீமில் வந்து வேஸ்டேஜ் கண்டிப்பாக இருக்குன்றதுனால நீங்கள் காயின் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பெஸ்ட்டு. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்டேயே வந்து நீங்கள் சேமிக்கவே இல்லைனாலும் பரவாயில்லைங்க, கவர்மெண்ட்லேருந்து இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் பொங்கலுக்கு காசு கொடுப்பாங்க இல்லையா, இல்லை ஒரு பேரிடர் வருது அதுக்கு ஒரு அமௌண்ட்டு வரும். இந்த மாதிரி அமௌண்ட்லாம் நீங்கள் உங்களுக்கு கிடைக்கும் போது அதை நீங்கள் வந்து உங்கள் குழந்தைக்கு ஒரு உடனே போய் அதில் ஒரு காசு வாங்கி வைக்கலாம், ஒரு தங்க காசு. அப்புறம் பிறந்த குழந்தைக்கு வந்து கவர்மெண்ட்டில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் தனித்தனியாக பணம் போடுவாங்க பெண் குழந்தைங்களுக்கு. பெண் குழந்தைங்க வச்சுருக்கவங்களுக்கு நிறைய உங்களுக்கே தெரியும், முத்துலட்சுமி ஸ்கீமில் ஸ்டேட் கவர்மெண்ட்டில் கொடுப்பாங்க. பிஎம் ஸ்கீமில் வந்துட்டு நீங்கள் போய் ஒவ்வொரு தடவையும் செக் பண்ணுறது, ஸ்கேன் எடுக்கிறது, அந்த டைம்க்கெல்லாம் அவங்களுக்கு அப்பப்போ உங்களுக்கு அமௌண்ட் இந்த மாதிரியெல்லாம் போட்டு போடுவாங்க. ஸோ இந்த அமௌண்ட்டை கூட நீங்கள் குழந்தைங்களுக்காக ஒரு காயின் மாதிரி எடுத்து நீங்கள் அதை வீட்டில் வந்து வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்கள் குழந்தைக்கு நகை சேர்க்கணும்னு முடிவு பண்ணிட்டா ஒரு வழி இல்லைங்க, பல வழி இருக்குது. நீங்கள் தேர்ந்தெடுத்து ஒரு சின்ன சின்ன அமௌண்ட்டை கூட வீணாக்காமல் நகை வந்து சேர்க்க ஆரம்பிங்க. இப்பையும் ஆரம்பிக்கிறதுல ஒன்றுமே தப்பில்லை. இப்போ ஆரம்பித்தாலும் நிறைய நீங்கள் சேமிக்கலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.